vaarahi தாயாருடைய அதிசக்தி வாய்ந்த மூல மந்திரம் ஓம் வாம் vaarahi நம, ஓம் வ்ரூம் ஷாம் vaarahi கன்யகாயை நம. இதுதான் தேவியோட மூல மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து சொல்லி நீங்க உங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து vaarahi தாயார்கிட்ட வச்சுட்டீங்கன்னா வந்து போதும், உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தையும் நீக்கி அருளக்கூடிய சக்தி vaarahi அன்னை. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான வேதனைகளையும் போக்கி அருள்வாள் தேவி. vaarahi அப்படின்னாலே வரம் என்று பொருள். இவள் அதர்வண வேதத்தோட தலைவியாகவும் வந்து சொல்லப்படுறாங்க. அதனால vaarahi தாயாரை நினைத்து நாம செய்யக்கூடிய எந்த ஒரு வேண்டுதலும் வந்து பொய்த்து போகாது. நிச்சயமா வந்து பலன் வந்து கொடுக்கும். vaarahi தாயாரை இப்ப வழிபாடு செய்து நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால உங்களுடைய ஒரு வேண்டுதல், அதாவது குறிப்பிட்ட ஒரு வேண்டுதலுக்காக மட்டும் இந்த வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. நிச்சயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதொரு பலன் வந்து கிடைக்கும். அனைத்து பிரச்சனைகளும் நீக்கி உங்களுக்கு வளமான வாழ்வை அந்த vaarahi தாயார் தரணும் அப்படி.